வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். நிஉண்டாக்கி கொள்ளும் சூழல் என்ற தலைப்பில் ஸ்ரீ அன்னையின் உரையாடலிலிருந்து நாம் பார்க்க போகும் பகுதி. அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அத்தனையுமே கண்டிப்பாக கைகூடும். உனது செயல்களால் உண்டாக்கப்பட்ட சூழலை நீ உன்னுடன் உன்னை சுற்றி உன்னுள் எடுத்துச் செல்கின்றாய். உன்னுடைய செயல்கள் அழகானவையாகவும் நன்மையானதாகவும் இசைவுடன் கூடியவையாகவும் இருக்குமானால் உனது சூழலும் அழகானதாகவும் நன்மையானதாகவும் இசையுடன் கூடியதாகவும் இருக்கும். இதற்கு மாறாக நீ இழிவான சுயநலத்துடனும் தீவினைக்கு அஞ்சாத சுயலாப நோக்குடனும் இரக்கமற்ற கெட்ட எண்ணத்துடனும் வாழ்ந்தாயானால் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு கணமும் அதையே நீ சுவாசிப்பாய். அந்த வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக, ஒருபோதும் மன அமைதி இல்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தன்னையே சகித்து கொள்ள முடியாத அருவருக்கத்தக்க வாழ்க்கை என ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. நீ நல்லவனாக இருக்கும்போது தாராள குணமுடையவனாக, பெருந்தன்மையுடையவனாக, தன்னலமற்றவனாக, அன்புள்ளவனாக இருக்கும்போது உன்னிடத்தில் உள்ள உன்னை சுற்றிலும் நீ ஒரு குறிப்பிட்ட சூழலை உண்டாக்குகின்றாய். இந்த சூழலில் இருப்பது ஒளி பொருந்திய விடுதலையை போன்றதாகும். சூரிய ஒளியின் உயிர்த்து மலரும் மலரைப் போல நீயும் இருப்பாய். உன் மீது துன்பம் தரும் எதிர்த்தாக்கும் இல்லை, கசப்பு இல்லை, கலகம் இல்லை, துன்பம் இல்லை. தன்னியல்பாக இயற்கையான சூழல் ஒளி பொருந்தியதாகவும் இருக்கின்றது. நீ சுவாசிக்கும் காற்று மகிழ்ச்சி நிரம்பியதாக இருக்கிறது. மேலும் நீ உடலில் இருக்கும்போது, அதை விட்டு வெளியேறிய போதும், விழிப்பு நிலையிலும் உறங்கும் போதும், உயிரோடு இருக்கும் போதும், உயிர் நீத்த பின் தொடரும் பயணத்தின் போதும், உலக வாழ்க்கைக்கு வெளியே மீண்டும் பிறக்கும் வரையில் நீ இருக்கும் நிலையிலும் இந்த காற்றையே சுவாசிக்கின்றாய். ஒவ்வொரு தவறான செயலும் உணர்வின் மீது வாடச் செய்யும் வெப்பக்காற்றைப் போலும் உறைய வைக்கும்.
குளிரை போலும் எரித்து சாம்பலாக்கும் தீ கொழுந்துகளை போலும் வேலை செய்யும். ஒவ்வொரு நற்செயலும் அன்பு செயலும் ஒளியையும் விசிராந்தியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் மலர்கள் மலர்ந்திடும் சூரிய ஒளி போன்றதே அது. அருமையாக சொல்லியிருக்காங்க. நல்லவனாக வாழ வேண்டும். நல்ல எண்ணங்கள் நம்மிடம் நிறைந்திருக்க வேண்டும். தீயவையும் தீய எண்ணங்களும் தீயவைக்கு அஞ்சாதவனாக வாழ்வதனால் அவங்க ஸ்ரீ அன்னை என்ன குறிப்பிடுறாங்கன்னா, வாழ்க்கையில் அவங்களையே பார்த்து அவங்களே அருவருப்புப்படுவாங்க. நம்ம இப்படி வாழ்க்கை நான் வாழ்கிறோமேன்ட்டு அவங்களே அவங்களை அருவருப்புப்படும் நிலைமைதான் உண்டாகும், கஷ்டம்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அவங்க ஸ்ரீ அன்னை வலியுறுத்துகிறாங்க. நல்லவனாக வாழ்வதனால் அவங்க சொல்கிறாங்க, வாழ்நாள் முழுவதும் இன்பம் கிடைக்கும் என்றும், கஷ்டம் அதாவது பிறர் துன்புறுத்தி கெட்ட எண்ணம், தீய எண்ணங்கள், தீய எண்ணத்திற்கு அஞ்சாமல் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வெப்ப காற்று வீசினா நம்மளால் தாங்க முடியுங்களா? அதுபோல் ரொம்ப குளிரையும் நம்மளால் தாங்க முடியாது. நம்மளை உறைய வச்சிடும். நம்ம கை கால் அசைவு இல்லாமல் மரத்து போக செய்யும், கட்டையாக நம்ம உடம்பு ஆக்கிடும். அது போல தான் தீய எண்ணங்களும் தீய வைக்க அஞ்சாதவங்களும் வாழ்க்கையை இருக்கும். அவங்களோட நடைமுறை அவங்க வாழ்க்கையில் இந்த செயல்லாம் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலையை அவங்க அனுபவிப்பார்கள் என்று ஸ்ரீ அன்னை அழகாக சொல்கின்றார்கள். நற்செயலும் அன்பு செயலும் ஒளியையும் விசிராந்தியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் மலர்களைப் போல மலர்ந்திடும் என்று நல்லவையும் நல்ல எண்ணங்களையும் நினைப்பவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு அழகான வார்த்தைகள், வரிகள், அருமையாக இருக்குது இந்த பகுதி. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவுகளை படிக்கும் பொழுது நம் மனதில் உள்ள அழுக்குகள் எல்லாம் நீங்கி நம் மனமும் ஒரு நிலை கண்டிப்பாக படும். மனிதர்கள் கிட்ட சின்ன அதாவது நம்ம நல்லவர்களாக இருந்தாலும் நம்மிடமும் சின்ன குறைகள் இருக்கதான் செய்யும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அந்த குறை என்னன்ட்டு நம்ம கண்டுபிடித்து அதை விலக்கி நாம் வாழ்ந்தோம் நிச்சயமாக ஸ்ரீ அன்னை அவங்க வழியை ஏற்று வாழ்வதாக அர்த்தம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.